ஹாய், வணக்கம். Good evening, good evening. So எல்லாருக்குமே ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஓகே, ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? Okay, so good evening, good evening, good evening. So SI எக்ஸாமுக்கான result வந்து நேற்று பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, கரெக்டா? ஃபைனல் ரிசல்ட் வந்து நேற்று பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இனிமே எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்ன பொறுத்தளவில் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஸோ கண்டிப்பாக வரும், கரெக்டுங்களா? ஸோ அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ தனுஷி அவர்கள் ஹலோ, வணக்கம், good evening. Okay, so welcome, வெல்கம்ங்க. ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு நவம்பர் ஸ்டார்டிங்குள்ள எப்போ வேணாலும் வரலாம், கரெக்டா? ஸோ அது அக்டோபர் எண்டா இருக்கலாம், இல்லை நவம்பர் எண்டா இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை நினச்செல்லாம் யோசிக்காதீங்க, கரெக்டா? நீங்கள் பிப்ரவரி எக்ஸாம் அப்படிங்கிற நினச்சி டார்கெட் பண்ணி நீங்கள் எப்போதும் போல கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, ஸோ உங்கள் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது ஸோ கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் பிப்ரவரி உங்களோட பொறுத்தளவில் பிப்ரவரியில் உங்களுக்கு எக்ஸாம், கரெக்டுங்களா? ஸோ அதான் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவில் ஸோ நான் அக்டோபர் எண்டு இல்லைன்னா நவம்பர் மிட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ வேணாலும் வரும். ஸோ அது எக்ஸாக்டாக நம்மளால சொல்ல முடியாது. ஓகே, ஸோ இந்த ரிசல்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன 2 வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து எப்போ விடுறாங்களோ அப்போ தான் விடுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ அதை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதனால என்ன பொறுத்தவரை அக்டோபர் மிட்டுக்குள்ளே எப்போ வேணாலும் வரும், சரி நவம்பர் மிட்டுக்குள்ளே. ஓகே, அது முன்னாடியும் இருக்கலாம் பின்னாடியும் இருக்கலாம். ஸோ அதனால என்னோட பாயிண்ட் என்னன்னா, பிப்ரவரிக்கு உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், கரெக்டா? ஸோ பிப்ரவரி இப்போ நோட்டிஃபிகேஷன் அக்டோபர் வந்தாலும் சரி நவம்பர் வந்தாலும் சரி பிப்ரவரி உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ நீங்க பிப்ரவரி உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது நீங்க ஓகே, இப்பதான் பயமே வருதா? ஓகே, ஸோ அரவிந்த் அவர்கள் good evening, good evening. So decay வந்து பிப்ரவரி உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சு நீங்க கண்டினியூ பண்ணுங்க, கரெக்டுங்களா? ஸோ ஆக்சுவலாக எனக்கு வந்து வரலங்க, கரெக்டுங்களா? ஸோ நமக்கு வரல. ஓகே, ஸோ அதான் நம்ம அடுத்த இதில் பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு, ஓகேவா? ஓகேங்க. So simple. So பிப்ரவரி உங்களுக்கு இன்னொன்று என்னன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, நம்ம அந்த ஃபீல்டில் அது இன்னும் அதே ஃபீல்டில் நான் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மைனூட்டான அப்டேட் முதற்கொண்டு எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகே, அதுதான் முக்கிய பிரச்சனையே, சரி முக்கிய அட்வான்டேஜ் உங்களுக்கு, கரெக்டுங்களா? ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடி லெவல் லோ லெவலில் இருக்கு. ஏன்னா கட் ஆஃப் வந்து எங்கேயோ போயிடுச்சு, நீங்கள் பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட 85, 85, 87க்கு போயிடுச்சு ஜென்ரல் கட் ஆஃப், கரெக்டா? ஸோ நீங்கள் 85, 90 எல்லாம் எங்கேயோ தாறுமாறாக போய்கிட்டு இருக்கு, கரெக்டா? கட் ஆஃப் நம்ம எதையுமே வந்து மிஸ் பண்ணாமல் இது பிசிக்கல்ல டபுள் ஸ்டாரு, அதே மாதிரி வைவா வாய்ஸ்ல வந்து 8 மார்க்கு, இதுல ஒரு 63, இந்த மாதிரி ஒரு ஹை ரேஞ்சில் வச்சா மட்டும்தான் கட் ஆஃப் அப்படிங்கிறத உள்ள வர வேண்டியதா இருக்கு. ஓகே, ஸோ பார்ப்போம் என்ன அப்படின்னு. கரெக்டுங்களா? இதுக்கு ஏங்க நன்றி நன்றிகள் அப்படிங்கிறீங்களே. சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி நீங்க நான் சொன்னது ஒன்னே ஒன்று தான். பிப்ரவரி மந்த் உங்களுக்கு எக்ஸாம் இருக்குன்னு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன் ஒரு நாள் கண்டிப்பா வரும். கரெக்டுங்களா? நோட்டிபிகேஷன் ஒரு நாள் கண்டிப்பா வரும். ஸோ நீங்க பிப்ரவரி மந்த் எக்ஸாம் அப்படின்னு அதை நினைச்சு பிளான் பண்ணி படிங்க. என்னைக்கு இருந்தாலும் நோட்டிபிகேஷன் ஒரு நாள் வந்தானே ஆகும். அது அக்டோபரா இருந்தானே நவம்பரா இருந்தானே, பட் நவம்பர் மீட்டுக்குள்ள உங்களுக்கு ஒரு நாள் வரும். ஓகே, ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க. ஸோ ஆனால் நீங்க அதை வரைக்கும் வெயிட் பண்ணாம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க உங்களோட ஸ்டடீஸை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம். ஸோ நீங்க மெகாபேக்ல ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடான Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன தெரியுமாங்க, நீங்க ரெஃபரல் ஐ மீன் நீங்க ஆல்ரெடி நான் வந்து 1 இயர் 2 இயர் படிச்சிருக்கேன் சார், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது அவைலபிளா இருக்கு. கரெக்டா? வெறும் 400 ரூபாய்க்கு 415 ரூபாய்க்கு எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது அவைலபிளா இருக்கு. நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்கன்னா Y904S அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி டெஸ்ட் பேட்சையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கரெக்டா? ஸோ எல்லா பேட்சுக்குமே டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதும் செப்பரேட்டா அலாகாட் பண்ணி சாரி செப்பரேட்டா இருக்குங்க உங்களுக்கு. ஓகே, ஸோ இதுல வந்து பாருங்களேன், குரூப் 4க்கான பேட்ச் அப்படிங்கிறது அக்டோபர் 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? அதே மாதிரி குரூப் 2 மெயின்ஸ் பேட்ச், நம்ம காக்கி சட்டை பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 16ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? அக்டோபர் 16. ஸோ இதுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா தேவைப்பட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று எந்த கொஸ்டின் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம்? ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் வரைக்கும் லாஸ்டா பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? ஸோ டிஎம்கே பார்ட்டிஸ் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இந்த கிளாஸ்ல கடைசியா இதை வந்து நம்ம பார்த்துருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ டிஎம்கே பார்ட்டிஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி இன் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருக்கும். ஸோ இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எஸ் 1949. கரெக்டுங்களா? ஸோ இப்போ 1949 இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ 1000 பிளஸ் சொல்றாங்க. எஸ், அது என்னமோ உண்மைதான். கரெக்டா? எனக்கு தெரிஞ்சு 800 பிளஸ் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். பட் 1000 பிளஸ் அப்படின்னு 1260 முதற்கொண்டு அக்யூரேட்டா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். கரெக்டா? ஸோ அதான் நான் சொல்றேன், 750 800 வர்றதே பெரிய விஷயம்தான். ஸோ அப்போ நீங்க நல்ல விஷயம் தானே. கரெக்டுங்களா? ஸோ அப்போ 800 அப்படிங்கிற மைண்ட் செட் வச்சுக்கோங்க. 1000 வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டு நேற்று இந்த கொஸ்டினோட நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்திருக்கேன், சுதந்திரா பார்ட்டி. கரெக்டா? சுதந்திர கட்சியை வந்து ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து நம்ம கேட்டிருக்கோம். ஓகே, சுதந்திர கட்சியை ஆரம்பித்தது யார்? யாருங்க ஆரம்பிச்சது சுதந்திர கட்சியை? ஓகே, ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஆன்சர் என்னங்க? 1959ல சுதந்திரா பார்ட்டி அப்படிங்கிற ஆரம்பிச்சது யாருன்னா ராஜாஜி தான். கரெக்டுங்களா? ஸோ ராஜாஜி அவர்கள் தான் ஸோ சுதந்திரா பார்ட்டி அப்படிங்கிறது 1959ல ஆரம்பிச்சிருப்பாரு. கரெக்டுங்களா? ஓகே, சூப்பருங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கன்சிடர் the following statement அப்படின்னு நான் இங்கே கேட்டிருக்கேன். ஓகே, ஸோ எது சரி, எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரி அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஓகே, எந்த ஸ்டேட்மெண்ட் சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இப்போ கிளியரா இருக்கா? ஸ்டேட்மெண்ட் கரெக்டா பாருங்க. எஸ், ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னா பி தான். கரெக்டுங்களா? The first statement கரெக்டா? அதாவது அப்பீல் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட் தான் ஃபைனல் அப்படின்னு நீங்க வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டா? ஸோ அப்பீல் பண்றதுக்கு ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் அப்பீல் அப்படின்னு நீங்க வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்ட் தானே? ஆர்டிகல் 124ல சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது ஹையர் மோஸ்ட் பவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி செகண்ட் ஒன்று பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, அதாவது கார்டியன் ஆஃப் the constitution, அதுவும் கரெக்ட் தான். கரெக்டுங்களா? கார்டியன் ஆஃப் the constitution அப்படிங்கிறது அதுவும் கரெக்ட் தான். ஆனா இது கரெக்டா? ஓகே, ஆர்டிகல் 143 அதாவது advisory jurisdiction of Supreme Court. Supreme Court உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை கேட்கும் அதிகாரம். பிரசிடென்ட்டுக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அது கம்பல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ அது கம்பல்சரி பண்ண முடியாது, கம்பல் பண்ண முடியாது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தவறான ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட அப்பாயின்மெண்ட் பண்றது யாரு? பிரசிடென்ட் தானே. கரெக்டா? ஸோ அதுக்கு ஹைகோர்ட்டுக்கும் அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் அப்பாயின்மெண்ட் பண்ணார். பட் இங்க என்ன கொடுத்துருக்கேன்? ஓகே, ஸோ அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே தவறு. ஸோ இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா option B, 1 and 2 only correct. ஓகேவா? 1 and 2. Yes yes yes. So next question வந்து பாருங்க, இந்தியாவோட ஃபெடரல் சிஸ்டம் அப்படிங்கிறது எந்த நாட்டோட ஃபெடரல் சிஸ்டத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு நான் இங்கே கேட்டிருக்கேன். ஓகே, இந்தியாவோட ஃபெடரல் சிஸ்டம் அப்படிங்கிறது எந்த நாட்டோட கனெக்ட் ஆயிருக்கு?
ஓகே, எஸ், கரெக்ட், சூப்பருங்க. கனடா கரெக்டுங்களா? ஸோ கனடா அப்படிங்கிறது கரெக்ட் தான். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரலிசம் அப்படிங்கிற கான்செப்ட் எங்கேருந்து காப்பி பண்ணிக்கிறோம்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935. அதே நேரத்தில் federal with a strong central government, okay, வலிமையான மத்திய அரசு அப்படிங்கிறது அது வந்து கனடால இருந்து நம்ம காப்பி பண்ணியிருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ அப்போ இங்க வந்து இதுக்கு ஆன்சர் என்னன்னா கனடா தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. பட் இந்த ஃபெடரல் கூட்டாட்சி அப்படிங்கிறது மட்டும், ஃபெடரல் அப்படிங்கிறது மட்டும் இருந்துச்சுன்னா அது government of India act 1935. Okay, ஓகேவா? அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறது, அந்த ரெண்டு கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பவர் அப்படின்னு சொல்றது தான் கனடா. சூப்பர், சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, select the correct sequence in ascending order. Ascending ஆர்டர்ல கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அசெண்டிங் ஆர்டர்ல கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸை அரேஞ்ச் பண்ணுங்க பார்க்கலாம். என்ன வரணும்? யார் லோவர் லெவல்ல வருவா? ஃபர்ஸ்ட் லோவர் லெவல்ல ஃபர்ஸ்ட் வரணும். வாங்கிடலாங்க ஈஸ்வரன் அவர்கள். ஆனா படிக்கணும், ஃபுல் டைமா உட்காந்து படிச்சீங்கன்னா கன்ஃபார்மா பண்ணலாம். கரெக்டுங்களா? ஏன்னா இன்னும் நோட்டிபிகேஷன் வரல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டேட்டுக்கு உங்களுக்கு 4 மாசம் டைம் இருக்கு. ஸோ இந்த 4 மந்த்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வாங்க முடியும். கரெக்டுங்களா? வாங்கலாம். ஆனா ஃபுல் ஃபிளெஜாக உட்காந்து 4 மந்த்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வாங்கலாம். ஓகேவா ஈஸ்வரன் அவர்கள்? ஓகேங்க. ஸோ அதே மாதிரி கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிறது மொத்தம் 3 கேட்டகரி இருக்காங்க. ஓகே, ஸோ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒன் யார் வருவாங்கன்னா கேபினெட். ஓகேவா? ரெண்டாவது யார் வருவாங்கன்னா டெபுட்டி மினிஸ்டர். ஓகே, ஸோ மூணாவது யாரு? சாரி, டெபுட்டி மினிஸ்டர் வர மாட்டாங்க. ரெண்டாவது யார் வர்றாங்க? State of ministers. நானே தப்பா சொல்றேன் பாருங்களேன்.
ஓகேவா? ஸோ ரெண்டாவது யார் வருவாங்கன்னா ஸ்டேட் ஆஃப் மினிஸ்டர், மூணாவது தான் டெபுட்டி மினிஸ்டர். இதுதாங்க ஆர்டர். ஏன்னா கேபினட் அப்படிங்கிறது higher most power, real policy maker, real executive. State of minister அப்படிங்கிறது கேபினட்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இருக்கிறவங்க. ஓகே, அதே மாதிரி டெபுட்டி மினிஸ்டர் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்றதுக்காக டெபுட்டி மினிஸ்டர் இருக்காரு. கரெக்டுங்களா? ஸோ அப்போ இங்க deputy minister, minister of state, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேபினட். ஓகேவா? ஸோ அப்போ ஏ அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ கிளியரா? ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது கரெக்டுங்க. ஓகேவா? எஸ், சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த லோக்பால் அப்படிங்கிறத இந்தியால ரெக்கமெண்ட் பண்ண கமிஷன் எது அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இயர் நான் சொல்லிட்டேன், ஆன்சர் நீங்க சொல்லுங்க. ஓகே, சூப்பர் சூப்பருங்க ஈஸ்வரன் அவர்கள். அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஓகேவா? அப்படியே என்ன சொல்ல, கன்சிஸ்டன்சியா படிச்சுக்கிட்டு இருந்தாலே ஈஸியா வந்து கிராக் பண்ணலாம். ஸோ அந்த கண்டினியூவா படிங்க, அதுதான் முக்கியம். ஓகேவா? ஓகே, ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, லோக்பால் அப்படிங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணது யார் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். So administrative reform commission. Okay, so first administrative reform commission அப்படிங்கிறது வீரப்ப மொய்லி, சாரி வீரப்ப மொய்லி அது செகண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஏஆர்சி அப்படிங்கிறது ஹனுமந்தையா, கரெக்டுங்களா? ஹனுமந்தையா அவர்கள் தலைமையில் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் மொரார்ஜி தேசாய் வந்திருப்பாரு. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன் அப்படிங்கிறது கரெக்டுங்க. ஓகேவா? ஸோ செகண்ட் ஏஆர்சி எப்போ வரும் அப்படின்னா, okay, so second ARC, so second ARC 2005ல வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த செகண்ட் ஏஆர்சி அப்படிங்கிறது இவங்களோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, இதுதான் வீரப்ப மொய்லியோட கமிட்டி, கரெக்டுங்களா? வீரப்ப மொய்லி. ஸோ இவங்க தான் right to information act RTI recommend பண்ணது, கரெக்டுங்களா? இவங்க வந்து ஆர்டிஐ ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஏஆர்சி லோக்பால ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அதாவது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து அப்படியே கிரோனாலஜிக்கல் ஆர்டர் படி அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன், கரெக்டுங்களா? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து கிரோனாலஜிக்கல் ஆர்டர் படி அரேஞ்ச் பண்ணும், கால வரிசைப்படி அரேஞ்ச் பண்ணுங்க. அரேஞ்ச் பண்ணிடலாமா?
ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? ஜாகிர் ஹுசேன் வரணுமா? ஃபர்ஸ்ட் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வரணும், கரெக்டா? அதுக்கப்புறம் வி வி கிரி அவர்கள் வருவாங்க. அப்புறம் ஃபக்ருதீன் அலி அகமது அண்ட் நீலம் சஞ்சீவி ரெட்டி, கரெக்டா? பாருங்க. ஸோ ராஜேந்திர பிரசாத் அவர்கள் அண்ட் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஜாகிர் ஹுசேன். ஜாகிர் ஹுசேன்லாம் நம்ம கொஸ்டின் கேட்டிருக்காங்க. So Zakir Hussain, V V Giri, Fakhruddin Ali Ahmed and Neelam Sanjiva Reddy, கரெக்டுங்களா? ஸோ இப்போ யார் வந்திருக்கணும்? ஜாகிர் ஹுசேன் அவர்கள் ஃபர்ஸ்டோ, வி வி கிரி அவர்கள் ரெண்டாவதோ, Fakhruddin Ali Ahmed and N Sanjiva Reddy. So கரெக்டுங்களா? ஸோ அப்புறம் 2 1 3 4. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ கிளியரா? ஆப்ஷன் பி சூப்பருங்க. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க. ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக ரீட் பண்ணுங்க. கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் நான் கேட்டு வச்சிருக்கேன் எஸ்ஐ கொஸ்டின்ல. எஸ், சூப்பருங்க. அதாவது under the provisions of the Indian constitution president has to power so proclamate emergency, கரெக்டா? ஸோ எமர்ஜென்சி வந்து டிக்ளேர் பண்றதுக்கு பிரசிடென்ட்டுக்கு பவர் இருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி எமர்ஜென்சி டைம்ல வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை சஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், கரெக்டுங்க தானே? டெம்பரரியா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை சஸ்பெண்ட் பண்ண முடியும், கரெக்டா? ஸோ இப்போ both options are correct and கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கூட. ஏன்னா எமர்ஜென்சி ஒன்ஸ் டிக்ளேர் பண்ணாங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ண முடியும், கரெக்டுங்களா? ஸோ இப்போ answer A, both options are correct அப்படிங்கிறது வந்திருக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க. ஸோ இந்த கொஸ்டின் கரெக்டாக பாருங்க. ஓகே, ஸோ எமர்ஜென்சி டைம்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா சஸ்பெண்ட் ஆகுது எது? எஸ், ஃப்ரீடம் ரைட்ஸ். கரெக்டுங்களா? சுதந்திர உரிமை, ஆர்டிகிள் 19. ஓகே, ஸோ ஆர்டிகிள் 19 தானேங்க. ஆர்டிகிள் 19 ஆட்டோமேட்டிக்கலி சஸ்பெண்டட். கரெக்டுங்களா? ஸோ எஸ், ஸோ இப்போ இதுக்கு வந்து ஆன்சர் அதர் ஃபண்டமெண்டல் ரைட்ஸும் சஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், பட் அது வந்து பிரசிடென்ட்டோட ரெக்கமெண்டேஷன் படி. கரெக்டா? எக்ஸப்ட் 2021 தவிர. ஸோ அப்போ இதுக்கு வந்து answer freedom rights. Okay, so next question வந்து பாருங்க. I think இது வந்து லாஸ்ட் கொஸ்டின் நினைக்கிறேன். எஸ், லாஸ்ட் கொஸ்டின். அதாவது ஸ்டேட் எமர்ஜென்சி வந்து ஆர்டிகல் 356ல ரெக்கமெண்ட் பண்றாங்க. கரெக்டா? இம்போஸ் பண்றாங்க. ஒரு ஸ்டேட்ல ஸ்டேட் எமர்ஜென்சியை வந்து டிக்ளேர் பண்றாங்க. மேக்சிமம் பீரியட் அப்படின்னு நான் இங்க வந்து கேட்டிருக்கேன். ஓகே, ஆர்டிகல் 356, ஆர்டிகல் 356 இம்போஸ் பண்றாங்க. இதோட மேக்சிமம் டியூரேஷன் எவ்வளவு? இப்பதான் ஃபியர் ஆரம்பிச்சிடுச்சா? எல்லாருக்கும் அதே தான். சூப்பர் சூப்பருங்க தனுசி அவர்கள். மேக்சிமம் கரெக்டுங்களா? அதாவது ஸ்டேட் எமர்ஜென்சி வந்து மேக்சிமம் கேட்டாங்கன்னா 3 இயர். ஒரு டைம் டிக்ளேர் பண்றாங்கன்னா 6 மாசம் வரைக்கும் அதுக்கு வேலிடிட்டி இருக்கும். ஸோ 6 மந்த் ஒன்ஸ் அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 6 மந்த் ஒன்ஸ் ரிப்பீட் பண்ற மாதிரி கிட்டத்தட்ட 3 வருஷம் அப்படிங்கிறதை கண்டினியூ பண்ண முடியும். கரெக்டுங்களா? 3 வருஷத்துக்கு மேலேயும் கண்டினியூ பண்ணலாம். பட் அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? எமர்ஜென்சி ஆல்ரெடி ஆப்ரேஷன்ல இருக்கணும். இல்லை அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து சர்டிபிகேட் கொடுக்கணும். என்னால் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்தாங்கனாலும் 3 வருஷத்துக்கு மேலேயும் கண்டினியூ பண்ண முடியும். ஓகே, ஆனா இதுல இருக்கிற பெஸ்ட் ஆன்சர் என்னன்னா 3 இயர். கரெக்டுங்களா? அதே மாதிரி நேஷனல் எமர்ஜென்சி பார்த்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டெட், எவ்வளவு வேணாலும் போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, ஸோ அன்லிமிட்டடா எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் போய்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா? அதே மாதிரி இதுக்கு வந்து 3 இயர் அப்படின்னு கரெக்ட். ஓகேவா? ஸோ எஸ்எல்கே அவர்கள், ஸோ அந்த பயம் வந்துருச்சுனாலே நீங்க படிச்சிருவீங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ஃபியர், அதாவது பயத்திலே வந்து படிக்கிறதையும் விட்டுறக்கூடாது. அந்த பயம் இருக்கணும் மனசுல, அந்த பயம் இருக்கணும், நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்கிற பயம் இருக்கணும். அதுக்காக பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. கரெக்டா? ஸோ அதை நினைச்சு அடுத்த 3 மாசம் டைம் இருக்கு, 4 மாசம் சாலிடா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 4 மாசம் 4 மந்த் கன்ஃபார்மா இருக்கும். ஸோ கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா பிளான் பண்ணி பண்ணலாம். கரெக்டுங்களா? ஸோ இந்த 4 மந்த் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேவா?
சரி, ஓகேங்க. ஸோ அதே மாதிரி நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த கிளாஸை இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகேங்க. ஸோ அதே மாதிரி இது உங்களுக்கு கரெக்டான டைமும் கூட எஸ்ஐ பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நம்ம கோடை யூஸ் பண்ணி, அதாவது Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, so at the same time வந்து குரூப் 4க்கான ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படிங்கிறது அக்டோபர் 6ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம கோடு உங்களுக்கு தெரியல, Y904 கரெக்டா? Y904 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்போஸ் நான் வந்து எனக்கு பேட்ச் எல்லாம் வேணாம் சார், எனக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும் போதும் அப்படின்னா Y904S அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி டெஸ்ட் பேட்சில் மட்டும் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டா? ஸோ அதே மாதிரி நம்ம எஸ்ஐ பேட்சுக்கு டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்கு. 36 டெஸ்ட் உங்களுக்கு அவைலபிள். கரெக்டா? இதே மாதிரி குரூப் 4க்கு எல்லா கிளாஸுக்குமே உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு மெகா பேக்கை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிளாஸுமே ஓப்பன் ஆகும். கரெக்டுங்களா? வித் 1 இயர் வேலிடிட்டியோட கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நம்ம கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? ஸோ இப்போ நம்ம கிளாஸை இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதோட நம்ம கிளாஸை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்த கிளாஸில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். Okay, so thank you guys. Next video நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். ஓகே, thank you thank you தேங்க்யூங்க. நன்றி கைஸ். ஓகேவா? Thank you. Next video நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேங்க.